வணக்கம். இரண்டாவது முறையா மனித மூளையில neuralink சிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிப்பை பொருத்தியிருக்காங்க. மனிதனோட மூளையில என்ன எண்ணங்கள் தோணுது அதை வச்சு நம்ம ஒரு லேப்டாப்பவோ ஒரு மொபைலையோ யூஸ் பண்ணா எப்படி இருக்கும், நம்ம கையை தொடாம. இப்போ நம்ம ஒரு சிஸ்டத்தை பார்த்துட்டு இருக்கோம், அந்த சிஸ்டத்துல எந்த இடத்துல கர்சரமா கொண்டு போகணும், எந்த இடத்துல கிளிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூளை நினைச்சாலே அந்த இடத்துல நகரும் அப்படிங்கிறது நம்மளால இப்ப ஏத்துக்க முடியாம இருக்கலாம். ஆனா என்ன பண்றாங்க, இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா சாதிச்சு காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்ப எலான் மஸ்கோட புதிய திட்டத்துல என்ன பண்றாரு, இந்த மாதிரியான ஒரு neuralink சிப்பை வந்து பாத்தீங்கன்னா மனித மூளையில செலுத்துறாரு. விபத்துல கை காலை இழந்தவர்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள்ட்ட அவங்க அனுமதி பெற்று இந்த மாதிரியான சிப்பை உள்ள செலுத்தி அவங்களோட நடவடிக்கையை வாட்ச் பண்றாரு. இப்படி பண்ணதில்லை ஒருத்தர் முதல் முறையா ஒருத்தருக்கு வந்து இந்த சிப்பை பொருத்திருக்காங்க. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருந்து பார்த்தபடியே செஸ் கேமை விளையாண்டுருக்காரு. இதுவே வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்திருக்காங்க. ஆனா இது செஸ் கேம், அதாவது கையில கண்ணால பார்த்தே இவர் நினைக்கிற இடத்த அதை மாத்துறாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நடத்தி காட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. அடுத்து ரெண்டாவது நபருக்கும் இதை பண்றாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம இந்த சிப்பை பொருத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நமக்கு என்ன முக்கியமா தோணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனித மனம் ஒரு குரங்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு மனுஷன் ஒரே கான்சன்ட்ரேஷனா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பல்வேறு விதமான பயிற்சிகள் இருந்தா தான் அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் ஜாஸ்தி ஆகும். அப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு எண்ணத்தின் மூலமா பிரெயின்ல இருந்து ஒரு அந்த செயலை செய்யணும் அப்படின்னா நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு இருப்போம், அது ஒண்ணு நடந்துட்டு இருந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம நவுத்துவோம், நவுத்த கூட நினைப்போம், அப்புறம் நவுத்துவோம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மூளையில வந்து நிறைய விதமான எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த சிப்பை பொறுத்துக்கிட்டு இதெல்லாம் நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா குழம்பு போய் சிஸ்டமே வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம புத்திகள் வந்து நிறைய விதமான விஷயங்கள் யோசிச்சுட்டே இருக்கும். இதை எப்படி இவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி அதை நவுத்துறாங்க, செயல்பட வைக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விதான் நமக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஏஐ தொழில்நுட்பம் என்பது தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கு. அதுல ஒண்ணுதான் இது. அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனித கனவுகள்லாம் எப்படி வருது அப்படிங்கறது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்றதுக்கெல்லாம் தயாரா இருக்காங்க. இப்ப இந்த சிப்பை பொருத்திருக்காங்க. இது வந்து இப்படிப்பட்ட ஒரு விளைவை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.